அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷூர்ட் ஜாப் தானே.
உலக இரத்த தான தினத்தை முன்னிட்டு "ரத்தம் கொடுங்கள், நம்பிக்கை கொடுங்கள்" என PRJ ortho centre and மேக் மருத்துவமனை வேண்டுகோள். கோவையில் ஆண்டுதோறும் ஜூன் 14ஆம் தேதி உலக இரத்த தான தினத்திற்கு PRJ ortho centre and மேக் மருத்துவமனை தனது முழு ஆதரவை தெரிவித்துள்ளது. "ரத்தம் கொடுங்கள், நம்பிக்கை கொடுங்கள், ஒன்றிணைந்து உயிர்களை காப்போம்" என்ற இந்த ஆண்டு உலக கருப்பொருள் சுகாதார அமைப்புகளை நிலைநிறுத்துவதிலும் எண்ணற்ற உயிர்களை காப்பாற்றுவதிலும் தன்னார்வ இரத்த தானத்தின் முக்கியத்துவத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. கோவை பிராந்திய இரத்த மைய சிஆர்பிசி குழு தங்கள் குழுவுடன் இந்த முயற்சியை ஆதரித்தது மற்றும் நன்கொடையாளர்களிடம் இருந்து இரத்தத்தை சேகரித்தது. கோயம்புத்தூரில் உள்ள ஒரு முன்னணி சிறப்பு மருத்துவமனையாக பிஆர்ஜே ஆர்த்தோ சென்டர் மற்றும் மேக் மருத்துவமனை பாதுகாப்பான மற்றும் நிலையான இரத்த தான விநியோகத்தின் அவசர தேவையை நேரடியாக புரிந்து கொள்கிறது. சிக்கலான எலும்பு அறுவை சிகிச்சைகள், புற்றுநோய் சிகிச்சைகள், பிரசவ அவசர நிலைகள் மற்றும் பல்வேறு இரத்த கோளாறுகளால் பாதிக்கப்பட்ட நோயாளிகள் உட்பட பல மருத்துவ நடைமுறைகளுக்கு இரத்த மாற்று சிகிச்சை மிகவும் அவசியம். ஒவ்வொரு நாளும் இரத்த தானத்தின் உயிர்காக்கும் தாக்கத்தை நாங்கள் காண்கிறோம் என்று PRJ ortho centre and மேக் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் பிஆர்ஜே சதீஷ்குமார் கூறினார். உலக இரத்த தான தினம் என்பது இரத்தம் தானம் செய்வது ஒற்றுமை மற்றும் கருணையின் தன்னலமற்ற செயல் என்பதை நினைவூட்டும் சக்தி வாய்ந்த நாளாகும். இது மிகவும் பாதிக்கப்படக்கூடிய நோயாளிகளுக்கு நம்பிக்கையையும் மீண்டும் ஒருமுறை உயிர் வாழும் வாய்ப்பையும் வழங்க எங்களுக்கு உதவுகிறது. இரத்த தானம் என்பது சமூக நலனுக்கு கணிசமாக பங்களிக்கக்கூடிய ஒரு எளிய, ஆழமான செயல் என்று மருத்துவமனை வலியுறுத்துகிறது. ஒரு முறை தானம் செய்வது மூன்று உயிர்களை காப்பாற்றும் திறன் கொண்டது. இருந்தபோதிலும் பல பிராந்தியங்களில் தொடர்ந்து பற்றாக்குறை நிலவி வருகிறது. இது மேலும் வழக்கமான தன்னார்வ மற்றும் ஊதியம் பெறாத நன்கொடையாளர்களின் தொடர்ச்சியான தேவையை எடுத்துக்காட்டுகிறது. கோயம்புத்தூர் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள அனைத்து தகுதியுள்ள தனிநபர்களும் வழக்கமான இரத்த தானம் செய்பவர்களாக மாற பரிசீலிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று டாக்டர் பிஆர்ஜே சதீஷ்குமார் தெரிவித்தார்.